அங்கே ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவசரமாக சொர்க்கத்திலிருந்து பயணத்துக்குரிய வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறார்கள். அந்த வாகனத்துக்கு தான் புராக் என்பதாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் புராக் என்ற பெயர் வந்தது தெரியுமா? பரிக என்ற அரபு மொழி சொல்லிலிருந்து பிறந்த வார்த்தை தான் புராக் என்பதாக இருக்கிறது. பரிக என்றால் மின்னலுக்கு சொல்லுவார்கள் அரபி, மின்னலுக்கு தான் பர்க் என்பதாக சொல்லுவார்கள். ஏன் புராக் என்று பெயர் வைக்கப்பட்டது? மின்னல் வேகத்தில் பயணிக்கக்கூடிய பிராணி தான் அந்த புராக்குடைய வாகனமாக இருந்தது. அதில் இதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு பயணிப்பதற்கு முன்னால் ஏராளமான நபிமார்கள் அந்த வாகனத்தில் பயணித்திருக்கிறார்கள் என்பது வரலாறு பேசக்கூடிய உண்மையாக இருக்கிறது. என்றாலும் அந்த பிராணி மிகவுமே வீரமுள்ள நல்ல சக்தியுள்ள ஒரு வாகனமாக இருந்தது. அந்த வாகனத்தை பற்றி கிதாபுகளில் எழுதும் பொழுது 4 காலுள்ள ஒரு பிராணியாக இருந்தது. ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. கோவர் கழுதையை விட சற்று சிறிதாக இருந்தது, கழுதையை விட சற்று பெரிதாக இருந்தது. கடுமையான வெள்ளை நிறமாக, இடையிடையில் கடும் கருப்பு புள்ளிகள் கலந்த பார்ப்பதற்கு மிகவுமே கண்களை கவரக்கூடிய அளவுக்கு அழகான ஒரு வாகனமாக ஒரு பிராணியாக இருந்தது. சுபஹானல்லாஹ். நான் எமது கண் பார்வை முடியக்கூடிய இடம் அது தனது முன்னங்கால் இரண்டை வைக்கக்கூடிய இடமாக இருந்தது. அவ்வளவு வேகத்தில் செல்லக்கூடிய பிராணிதான் அந்த சிறியதொரு அந்த புராக்குடைய வாகனமாக. இதுவும் அல்லாஹ்வுடைய மிக பெரும் ஒரு அத்தாட்சியாக நபியவர்களுக்கு அல்லாஹ் அந்த வாகனத்தை காண்பிக்கிறான். கண்ணியவான்களே, என்றாலும் அந்த வாகனத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் விசேஷமான ஒரு ஏற்பாட்டை செய்து கொடுத்திருந்தான். என்ன ஏற்பாடு தெரியுமா? அந்த வாகனம் மேட்டு பகுதிகளில் மலைகளில் காலை வைக்கும் பொழுது தானாகவே பின்னங்கால் இரண்டும் தானாகவே உயர்ந்துவிடும். நபி அவர்கள் சருக மாட்டார்கள். நபி அவர்கள் எல்லா நேரத்திலும் வாகனத்தில் சமமாக நேராக இருப்பதற்காக முன்னங்கால்களை மலை பகுதிகளில் உயரமான இடத்தில் வைக்கும் பொழுது தானாகவே பின்னங்கால் உயர்ந்துவிடும். முன்னங்கால்களை பள்ள பகுதிகளில் வைக்கும் பொழுது முன்னங்கால்கள் தானாகவே உயரக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நபி அவர்களுக்கு மாத்திரம் இந்த ஏற்பாட்டை அல்லாஹ் செய்து கொடுத்திருந்தான். இந்த வாகனத்தை தான் கொண்டு நிறுத்தி விடுகிறார்கள். அந்த வாகனம் அதன் வீரத்தின் உச்சகட்டத்தில் அதன் காதுகள் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஹதரத் ஜிப்ரீல் பேசுகிறார்கள். முஸ்னத் அஹ்மதில் ரிவாயத் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மஹ்யா புராக், புராக்கை நீ அமைதியாக இரு. ஃபவல்லாஹி மா ரகிபக இல்லா மிஸ்லுஹு. ஏன் தெரியுமா? இதற்கு முன்னால் உன்னில் பலர் பிரயாணித்திருக்கலாம், ஆனால் இன்றைய தினம் உன்னில் பயணிக்கக்கூடிய மனிதரை போன்று வாழ்க்கையில் எவரும் இதுவரைக்கும் உன்னில் பயணித்த சரித்திரம் கிடையாது. அமைதியாக இரு என்பதாக புராக்கை பார்த்த ஹதரத் ஜிப்ரீல் பேசுகிறார்கள். இதற்கு பின்னால் தான் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாகனத்தின் முன்னால் ஏறிக்கொள்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பின்னால் ஏற்றிக்கொள்கிறார்கள். எதற்காக இந்த வாகனத்தை அல்லாஹ் அனுப்ப வேண்டும்? தானாக நபி அவர்களை அல்லாஹ் தூக்கி எடுத்திருக்க முடியுமே. அல்லாஹ் இயலாதவன் கிடையாது, அனைத்துக்கும் சக்தி பெற்ற ரப்பு. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே இரண்டாம் வானத்துக்கு உயர்த்தி வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் ஏன் நபி அவர்களை தானாக தூக்கி எடுத்திருக்க முடியாது? எதற்காக இந்த வாகனத்துடைய ஏற்பாடு மேலானவர்களே? அதுவும் நபி அவர்களை கண்ணியப்படுத்தும் ஒரு வகையில் தான் அல்லாஹ் வாகனத்தை கொடுத்து அனுப்புகிறான். நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம். எம்மை பொறுத்தவரையில் உதாரணத்துக்கு கொழும்பிலிருந்து எமக்கு மிகவும் விசுவாசமான மிச்சமே நெருக்கமான ஒரு மனிதர் எமது வீட்டுக்கு வரப்போகிறார். சுபஹானல்லாஹ், வாகனம் இருந்தால் கொடுத்து அனுப்பி ஆளை வரவழைப்போம், எமக்கு நேரம் இருந்தால் நாமாகவே சென்று அழைத்துக் கொண்டு வருவோம். என்றாலும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் தஆலா ஆக நெருக்கமான தனது ஹபீப் தன்னை சந்திக்க வரப்போகிறார், அவரை கண்ணியப்படுத்துவதற்கு அல்லாஹ் வாகனத்தை அங்கே கொடுத்து அனுப்புகிறான். கண்ணியமானவர்களே, இந்த வாகனத்தில் ஏறிக்கொள்கிறார்கள். இப்பொழுது பயணம் ஆரம்பித்து விடுகிறது. எங்கே பயணம் செல்ல போகிறது? அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. பலஸ்தீனத்தில் உள்ள எமது பார்வைகளெல்லாம் சமகாலத்தில் திரும்பி இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீனில் மஸ்ஜிதுல் அக்ஸா உலகத்தில்